தீபாவளி மறுநாள் டூ டேஸ் லீவு தான். சரி வா. நீ வரேன்னு அப்படியே வழி மேலே விழி வச்சு காத்துட்ருக்கேன், வா. உங்கள் ப்ளஸ் எடுத்து உங்கள் டேலண்ட் போடுவேன். வா. என்னோட ப்ளஸ் என்னன்னு எனக்கு தெரியலையே. என்ன பாபி, என்னை அப்படியே என்ன அப்படி கூஸ் பம்ப் ஆகுது எனக்கு. சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் உங்கள் வீடியோவில் பார்க்குறேன். என்னோடய கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் என்னோடய வீடியோ என்னோடய ஃபோட்டோ போட்டிருக்கேன். Miss you two. எனக்கு தெரியும். அப்படியா? ஓ ஆ எக்ஸைட்டட் பண்ணி வைக்கிறீங்களே பாபி. Okay, thank you so much. என்னோடய ப்ளஸ் என்னங்கிறத நீங்கள் சொல்லி உங்கள் வீடியோவில் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப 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 thanks Bobby sister. Community போஸ்ட்டில் நிறைய என்னோடய ஃபோட்டோஸ் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க, பார்த்து எடுத்துக்கோங்க. பார்க்கலாம் நீங்கள் என்னோடய ப்ளஸ் என்ன சொல்கிறீங்கன்னு. நான் I am eagerly waiting for your.